அன்பான நண்பர்கள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சிறப்பு. எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2021 எல்லாரும் நாம் சிறப்பாக கொண்டாடணும், மகிழ்ச்சியாக இருந்தது. அதே மாதிரி ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு நாளும் நாம் புத்தாண்டு கொண்டாடிக்கிட்டே தான் இருக்கோம். 20 வருஷமாக, 30 வருஷமாக, 40 வருஷமாக, 50 வருஷமாக. ஆனால் ஒரே ஒரு நாள் மட்டும் நாம் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். மற்ற நாள்ல எல்லாம் நம்ம அந்தளவு மகிழ்ச்சியாக இருக்கிறது இல்லை. என்ன காரணம் அப்படின்னு நான் சிந்திக்கும்போது எனக்குள்ளே நான் ஒரு உணர்ந்த விஷயத்தை இன்றைக்கி உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, எனக்குள்ள ஏதோ ஒரு சிறு மாற்றம் ஏற்படுத்தணும் அப்படிங்கிறத நான் ஒரு உணர்ந்தேன். உணரும்போது எனக்குள்ள ஒரு சின்ன ஒரு மாற்றத்தை உருவாக்கிட்டு, ஒரே ஒரு மாற்றம் என்ன அப்படின்னா, நாம் மாறணும், நாம் மாறினாதான் நம்முடைய வாழ்க்கை மாறும் அப்படிங்கிற ஒரு சின்ன மாற்றம், ரொம்ப சிம்பிள் மாற்றத்தை நான் எனக்குள்ளே உருவாக்கினேன். உருவாக்குனதுக்கு அப்புறம் பல மாற்றங்கள் என்னோடய வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிச்சிச்சு. அந்த பல மாற்றங்களில் ஒரு சிறு மாற்றம் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்க்க போனோம் அப்படின்னா, நம்ம என்ன அதிகபட்சம் நம்முடைய வாழ்க்கையில் என்ன மாறணும்னு நினைப்போம்? அதிகபட்சம் நல்லா ஜம்முன்னு வாழ்கிறதுக்கு பணம் வேணும், ஒன்று. அடுத்து ஹெல்த்து நல்லா இருக்கணும், ஆரோக்கியம். எவ்வளோ தான் நமக்கு பணம் இருந்து எவ்வளோ தான் சந்தோஷம் இருந்தாலும் அதை மகிழ்ச்சியாக கொண்டாடுறதுக்கு நமக்கு ஆரோக்கியம் வேணும். அப்புறம் குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியாக இருக்கணும், குடும்பத்தில் எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும். அப்புறம் என்ன, நமக்கு உறவுகள் நண்பர்கள் நல்ல நிறைய பேர் வேணும், நிறைய பேரோட நல்லா மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு விரும்புவோம். இப்படி காரு, பங்களா, இப்படி பல புறப்பொருட்கள் இந்த மாதிரியெல்லாம் நாம் விரும்புவோம் இல்லையா? இதுதானே நம்ம வாழ்க்கையில் வெற்றி. இந்த வெற்றிக்கு நாம் மாறுற அந்த மாற்றம் எப்படி உதவும், அதாவது என்னோடய வாழ்க்கையில் எப்படி உதவி இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, என்னுடைய ஆரோக்கியத்தில் ஒரு மாற்றம் கொண்டு வரணும் அப்படின்னு நான் ஒரு முடிவு பண்ணேங்க. ஃப்ராங்காக சொல்கிறேன் உங்கள்கிட்ட, இவ்வளோ தைரியமாக யாரும் சொல்லுவாங்களோ இல்லையோ, ஃப்ராங்காக சொல்கிறேன். நான் வந்து என்னுடைய ஆயுட்காலம் 360 ஆண்டுகள் ஆரோக்கியமாக வாழணும்னு எனக்கு ஒரு ஆசைங்க. கொஞ்சம்லாம் இல்லை, 360 ஆண்டுகள். ஏன்னா 700, 800, 1000 ஆண்டுகள்லாம் சித்தர்கள் வாழ்ந்ததாக சொல்கிறாங்க. 360 ஆண்டுகளும் 23 வயசு இளமையோடவே வாழணும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு ஆசை, ஒரு கனவு எனக்கு. நான் அதுக்கு தகுந்த மாதிரியே நான் மாறிட்டேன். என்னுடைய சேஞ்சிங் நான் அந்த மாதிரி நிறைய பேர்கிட்ட சொன்னேன். நான் கோயம்புத்தூரில் ஒரு செஷனில் சொன்னேன், 125 130 பேருக்கு முன்னாடி என்றும் 23 வயது இளமையுடன் பட்டுக்கோட்டையிலிருந்து உங்கள் ஐயப்பன் அப்படின்னு சொன்னேன். சரிங்களா? அதே மாதிரி கிட்டத்தட்ட நான் இன்றைக்கி மாறி இருக்கிறேன். என்னோட அந்த சேஞ்சஸ் வந்து அந்த மாதிரி மாறி இருக்குது. இப்போ என்னுடைய இன்னொரு விஷயம் சொல்கிறேன் பாருங்கள்.
என்னுடைய வயது பார்த்தீங்கன்னா, என்னுடைய வயதுன்னு சொல்ல மாட்டேன், நான் எல்லாத்தையும் வருடம் அப்படின்னு சொல்லுவேன். வருடம் பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி மாதம் 31ஆம் தேதியோட எனக்கு எத்தனை வருஷம் ஆச்சுன்னா, நான் பிறந்து 41 ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஆனால் நான் 23 வயசு இளமையோடு இருக்கணும் அப்படின்னு நான் சொன்னதுனால கிட்டத்தட்ட 23ஆகவே இருக்கிறேன். என்னோடய உள் மனதின்படி நான் 23 வயசாகவே ஆயிட்டேன். எல்லாத்தையும் சொன்னேன், நான் அதே மாதிரி இருக்கிறேன். ஆரோக்கியத்தில் நல்ல சேஞ்சிங் வந்துடுச்சு எனக்கு. பாடி வந்து பார்த்தீங்கன்னா நான் 90 கிலோ இருந்தேங்க. 90 கிலோ இருந்தேன். எப்போ 2019 ஜனவரியில். நான் இன்றைக்கி எவ்வளோ இருக்கிறேன்னா 65 கிலோ இருக்கிறேன். கிட்டத்தட்ட 25 கிலோவை வெறும் ஒரு பைசா செலவு இல்லாமல் குறைச்சிருக்காங்க. எந்த ஒரு எக்ஸசைஸ் கிடையாது, எந்த ஒரு பணம் கொடுத்து எங்கேயும் போய் நான் எந்த கோர்ஸும் எடுக்கலை, எதுவுமே கிடையாது. எனக்குள்ளே என் மனசில் ஒரே சின்ன சேஞ்சிங் பண்ணேன், டோட்டல் சேஞ்ச் ஆகிடுச்சு. அந்த விஷயத்தை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த பதிவு. அப்புறம் என்ன, அப்புறம் குடும்பத்தில் நல்ல உறவுகள் கொண்டு வரணும், குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியாக இருக்கணும், எல்லாருமே நமக்கு ஆதரவாக இருக்கணும். குடும்பம் ஆதரவாக இருந்தால் தாங்க நம்ம ஜெயிக்க முடியும். வெளியில் நான் வந்து வெளியில் தோர்த்த காலங்கள்ல எல்லாம் குடும்பத்தில் நான் ஜெயிச்சுக்கிட்டு இருந்தேன். நான் தான் நான் சொல்கிறது தான் நீங்கள் கேட்கணும், இப்படி தான் இருக்கணும்னு சிஸ்டம் சொல்லிகிட்டு இருந்தேன். இப்போ அதெல்லாம் விட்டாச்சு. எப்படின்னா இப்போ அவங்க சொல்கிறத நான் கேட்க ஆரம்பிச்சிருக்கேன். இந்த உறவுகளுக்குள்ள ஒரு மறுமலர்ச்சியை கொண்டு வந்தேன். உறவுகளுக்குள்ள மறுமலர்ச்சியை கொண்டு வந்தோடனே உலகத்தில் ஜெயிக்க ஆரம்பிச்சிட்டேன். இதுதான் இதனுடைய சூட்சமம். ரெண்டாவது, குடும்ப உறவு சரியாயிடுச்சா, அடுத்து ஒரு சிறு மாற்றம். எனக்கு அதிகப்படியான நண்பர்களே கிடையாதுங்க. ஸ்கூல் லைஃப்லேயும் சரி, காலேஜெல்லாம் நான் படிக்கலை. அடுத்து உறவுகள்லையும் சரி, எனக்கு வந்து எனக்கு தகுந்த மாதிரியான நண்பர்கள் கிடையவே கிடையாது. என்ன பண்ணுறது, நமக்கு நல்ல பாசிட்டிவாக நமக்கு நல்ல உற்சாகப்படுத்தக்கூடிய நல்ல நண்பர்கள் வேணும் அப்படின்னு நான் விரும்பிக்கிட்டு இருந்தேங்க. அதில் நடந்த மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 2300 நம்பர் பக்கம் இருக்குது என்னுடைய செல்ஃபோனில். அவ்வளவு நண்பர்கள். ஃபோன் எடுத்தால் இன்றைக்கி என்னோட பேசுகிறதுக்கு அவ்வளோ நண்பர்கள் இருக்காங்க. அவங்களோட பேசுகிறதுக்கு தான் எனக்கு டைம் இல்லை. பாசிட்டிவ் பர்சன்ஸ் எல்லாருமே ஹைலி ரிச்சஸ்ட் பர்சன், நல்ல பிஸ்னஸ் மேன், எக்ஸ்போர்ட்டர் இருக்காங்க, நிறைய தொழில் பண்ணுறவங்க நிறைய இருக்காங்க. நல்ல ஆதரவு கிடச்சிருக்கு, வெற்றி அந்த மாதிரி கிடச்சிருக்கு. மூணாவது சேஞ்சு. நாலாவது அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு என்னென்ன பொருட்கள் வேணும், என்னென்ன மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லா சூழலுமே சேர்ந்து வரும்போது எல்லாமே வந்து நமக்கு கிடைக்குதுங்க. ஆரோக்கியம் கிடைக்குது, செல்வ செழிப்பு கிடைக்குது, மகிழ்ச்சி கிடைக்குது. இன்னொரு விஷயம் பார்க்க போனால் நான் சொன்ன மாதிரி இந்த மகிழ்ச்சி இருக்கு இல்லையா, மகிழ்ச்சியான மனநிலை, இது உனக்கு எப்போவுமே இருக்குங்க. எனக்கு ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே வந்துருச்சு. நம்மக்கிட்ட பணம் இருக்குது, செல்வ செழிப்பு இருக்குது, நண்பர்கள் இருக்காங்க, ஆரோக்கியம் இருக்குது, கொண்டாடுற மனநிலை இருக்குது, வேறு லெவலில் இருக்குது லைஃபு. அப்படின்னு இருக்கும்போது ஒவ்வொரு நாளுமே எனக்கு புத்தாண்டாக தாங்க இருக்குது. எனக்கு வந்து ஜனவரி 1 மட்டுமே எனக்கு புத்தாண்டு கிடையாது. நான் யாருக்குமே ஃபோன் பண்ணி ஹாப்பி NEW YEAR சொல்லவே இல்லைங்க இந்த வருஷம். உண்மையாக தாங்க, யாருக்குமே ஃபோன் பண்ணி சொல்ல. எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னவங்களுக்கு மட்டும், மெசேஜ் அனுப்புனவங்களுக்கு மட்டும் வாட்ஸ்அப்பில் நான் ரிப்ளை பண்ணேன், அவ்வளோதானே தவிர யாருக்குமே சொல்லலை. காரணம் என்ன அப்படின்னா, எனக்கு 365 நாளுமே, 365 நாளும் டோட்டல் பிளாஸ்ட். எனக்கு 365 நாளுமே உண்மையிலே சொல்கிறேன், NEW YEAR தாங்க. NEW YEAR நல்லா கேட்கணும். எல்லாம் நியூ இயர்னு சொல்லுவாங்க, ஆனால் NEW YEAR new day மட்டும் ஒரு நாளை மட்டும்தான் நம்ம கொண்டாடுவோம். நான் 365 நாளையும் கொண்டாடுற அற்புதமான மனநிலையில் இருக்கிறேன். காரணம் என்னென்னா, எனக்குள்ளே ஏற்படுத்தின ஒரே ஒரு சின்ன சேஞ்சிங். இந்த சேஞ்சிங்னால லைஃப் ஸ்டைல் சூப்பராக இருக்குது. இப்போ வந்து என்னையை நான் மாற்றிக்கிட்டேன், என் குடும்பம் மாறி இருக்குது. என்னுடைய சேஞ்சிங்னால என்னுடைய குடும்பம் மாறி இருக்குது. இனிமேல் உலகத்தையும் மாற்றுறதுக்கு நான் வந்து உலகத்துக்காக தயாராகிக்கிட்டு இருக்கேன். அதுதான் இந்த யூடியூப் சேனல். அடுத்து இன்னுமே பல மோட்டிவேஷன் செஷன் நடத்தணும், மக்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கணும், பல விஷயங்களை நான் செய்கிறதுக்காக நான் முன் நிற்கிறேன். இன்றைக்கி உங்கள் முன்னாடி நிற்கிறேன். உங்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு நிச்சயம் தேவை. அதே மாதிரி ஜனவரி 1 மாதிரியே டிசம்பர் 31 2021 வரைக்கும் உங்களுக்கும் மகிழ்ச்சி பொங்கும் நாளாக இருக்கணும் அப்படின்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். இந்த செஷனில் இதை தான் நான் உங்களோட சொல்ல வந்தேன், பகிர வந்தேன். ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்னுடைய இந்த அனுபவம் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா தொடர்ந்து இணைந்திருங்கள் Brammandam குடும்பத்தில் சப்ஸ்கிரைபர்களாக. இன்னும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்கள் நண்பர்களோடவும் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களும் மகிழ்ச்சி அடையட்டும், அவங்களும் அவங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயம் ஒரு மாற்றத்தை கொண்டு வரட்டும். நிச்சயம் நாம் எல்லாம் மாறணும் அப்படின்னா நம்ம சமுதாயம் நிச்சயமாக மாறியே ஆகும். அதை வந்து நாம் எல்லாருமே சேர்ந்து அனுபவிப்போம், எல்லாரும் கொண்டாடுவோம், எல்லாரும் ஆனந்தமாக இருப்போம், அற்புதமாக இருப்போம். நன்றிகள். மகிழ்ச்சி பொங்கட்டும். வாழ்க வளமுடன்.